நான் Virugambakkam Jaigopal Garodia government girls higher secondary ஸ்கூலில் இப்போ தான் 12th முடிச்சிருக்கேன். என்னுடைய பேரண்ட் அப்பா வந்து ஒர்க்கர் ஃபார்மா மேனுஃபேக்சரிங்கில். 1 இயர்க்கு முன்னாடி அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் சில்ட்ரனே வந்து 4 பேர். எனக்கு 2 அக்கா, நானும் என்னோடய பிரதரும் வந்து ட்வின்ஸ் 2 பேருமே. ரொம்ப ஃபேமிலி வந்து கஷ்டம் தான். அப்பாவுடைய ஒரு சேலரி தான் நாங்கள் வந்து 6 மெம்பர்ஸுமே எங்களுக்கு.
இப்போ அப்பா ஆக்சிடென்ட் ஆகி வேலைக்கு போறாருங்களா?
1 இயராக வந்து ஒர்க் போகாமல் இப்போ தான் திருப்பியுமே இன்னுமே அவங்களால கம்ப்ளீட்டாக நடக்க முடியாது, முன்ன மாதிரி இருக்க முடியாது. அந்த லிம்ப் வாக் பண்ணிகிட்டே தான். ஆனால் வேறு வழி இல்லை, அவரும் படுத்துட்டாருன்னா யாருமே பார்க்க முடியாதுன்றதுனால அப்பா எனக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்டோரியே வந்து சின்னப்ப பிறந்தப்ப ஸ்டார்ட் ஆச்சு. நானும் பிரதரும் ட்வின் அப்படின்றதுனால அம்மா அப்போ ரொம்ப வீக்காக இருந்தாங்க. அப்போ வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒன்று வந்து மதர் காப்பாற்ற முடியும், இல்லைன்னா வந்து குழந்தைங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப ப்ரே பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க கடவுள்கிட்டலாம். ஆனால் நார்மலாகவே 2 பேருமே வந்து பிறந்துட்டோம். அம்மாவுமே எதுவும் எந்த கிரிட்டிக்கல் ப்ராப்ளமும் இல்லாமல். அப்போ அந்த டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீ எப்படி பிறந்த அப்படின்றதே வந்து தெரியல, அது நீ பெருசாகி டாக்டராகி அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா சொல்லுவாங்க.
அந்த டாக்டர்ஸே சொன்னாங்க சின்ன வயசுலேயே. 7th standard 8th standard படிக்கிறப்ப எனக்கு வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால எனக்கு ஆர்மியில் ஜாயின் பண்ணணும். பட் சின்ன வயசுலேருந்தே டாக்டர் தான் அப்படின்னாலும் எப்படி டைவர்ட் ஆகுதுன்னு பார்த்தா ஆர்மி டாக்டர்னு ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சு அதை என்னோட ட்ரீமாக நான் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஆர்மி டாக்டர் தான் என்னோட ட்ரீம். எப்படி எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், அப்படி நான் இறந்தாலும் பார்டரில் வந்து நாட்டுக்காக சாகணும் அப்படின்றதான் எனக்கு வந்து ஒரு எய்மாகவே இருக்குது. ஸோ எப்படி கஷ்டமாக இருக்குது.
இப்போ நமக்கு என்ன ஸ்கோர்ல இருக்கோம் நம்ம?
471.
So you will get a medical seat, you will get a government medical seat. But AFMC பூனேக்கு போக முடியுமான்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்கு.
மேபி மெடிக்கல் முடிச்சுட்டு திருப்பி எக்ஸாம் எழுதி நான் ஆர்மிக்கு போய் ஜாயின் பண்ணேன்.
நீங்க விட போறது எந்த டவுட். இவங்க you will not leave now, very clear. அது இங்கே எம்பிபிஎஸ் படிச்சாலும் திரும்ப you will attack army, ஆர்மிக்கு தான் போகணும் அப்படின்னு. ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நானும் வந்து யூனிஃபார்ம் போடுறதுக்கு ஒரு ப்ரிவிலேஜ். நீங்க யூனிஃபார்ம் போடுற வரைக்கும் போலீஸ் ஆர்மி அப்படி இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் டே அந்த யூனிஃபார்ம் நீங்க போட்டீங்கன்னா இந்த கௌரவம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு நம்பிக்கை. ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களை பார்க்குறாங்க. நீங்க அந்த நம்பிக்கைக்காக நீங்க வாழணும். அந்த ஆர்மியில நீங்க நாட்டுக்காக வாழணுங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நீங்க யூனிஃபார்ம் போடும்பொழுது உங்க மனசுல ஆட்டோமேட்டிக்காக வரும். அது ஒரு மூமெண்ட், அது ஒரு மேஜிக். அது உங்களுக்கு அது கிடைக்கணும் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ அதனால you are becoming a doctor, but உங்க எய்ம் வந்து ஆர்மியில டாக்டரா இருக்கணும் அப்படின்னு. இப்போ 471 is a good score. இதுக்கு முன்னாடி நீங்க எழுதுனீங்களா?
இது ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்.
ஓகே, என்ன உங்க ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி என்ன?
என்சிஆர்டி புக்ஸ் மட்டும்தான் ஃபாலோ பண்ணேன். பயாலஜிக்கு நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணேன். அண்ட் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் வந்து யூடியூப் வீடியோஸ் தான் பார்த்து நானே செல்ஃப் ப்ரிப் பண்ணேன்.
ஓ, இவங்க அந்த இதையே உடைச்சிட்டாங்க. ஸோ ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் டிஜிட்டல் மீடியா ரெண்டு காம்பினேஷன்.
அண்ட் எங்கள் டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க.
ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் யூடியூப் வீடியோ பார்ப்பீங்களா?
அண்ட் எங்கள் டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க.
நல்ல மாணவர்கள்லாம் சொல்லணும், யூடியூப்ல என்னென்னமோ பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு படிக்கிறவங்க படிக்கிற வீடியோ நீங்கள் பார்க்கணும். That is a lesson we are getting from our sister. இப்போ அப்பா மனநிலைமை எப்படி இருக்கு? ஏன்னா லாஸ்ட் ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காருப்பா, கொரோனா காலம், ஆக்சிடென்ட்.
2 இயர்ஸாகவே கஷ்டப்படுறாங்க.
இப்போ அப்பா மனநிலை
471 எடுத்துமே சீட் கிடைக்குமா அப்படின்றது டவுட்டாக இருக்கிறதுனால அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
ஏன்னா அது உங்க கனவு, நீங்க ரொம்ப மேலே ஏஎஃப்எம்சி பூனே வச்சிருக்கீங்க இல்லையா? But you becoming a doctor, so I hope and pray you will get. கண்டிப்பா.